பிங்கி, நான் நேற்று போர்டில் போட்ட சம்ம இப்போ நீ போய் போர்டில் போடு போ. இதை கொஞ்ச நேரம் முன்னாடி சொல்லியிருக்க கூடாதா மிஸ்? இப்பதான் போர்டு அழிச்சேன். அந்த சம் போர்டில் தான் இருந்துச்சு. அப்படியே விட்டு தான் நீங்க பார்த்துக்கலாம். இப்போ என்ன வேற போய் சொல்லி டைம் வேஸ்ட் பண்றீங்க.
இந்த வீட்டில் நான் தான் ஆம்பளை. எல்லா விஷயத்துலையும் மூக்க நுழைக்காத. பொண்டாட்டி பொண்டாட்டியாக இருக்கணும். என் இஷ்டத்துக்கு தான் இங்கே நடக்கணும். சொல்லிவிட்டேன்.
ஏங்க சாரிங்க, இனிமே உங்க இஷ்டத்துக்கே எல்லாம் பண்ணலாங்க. சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் துணி துவைக்கிறீங்களா இல்ல பாத்திரம் கழுவுறீங்களா?
நான் துணி தான் துவைப்பேன்.
சோ ஸ்வீட். போங்க, பாய்.
அக்கா, அரியலூர்லேருந்து திருச்சிக்கு எவ்வளோ நேரம்?
ஒரு நிமிஷம்யா.
ஒரு நிமிஷம் தானா?
பைத்தியக்காரன்.
ஒரு நிமிஷத்துல ஊரே.
தங்க விலை வேற ஏறிட்டே போகுதுங்க. நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கவங்கலாம் டெய்லியும் ஏதோ ஒரு தங்க நகை வாங்கிட்டே இருக்காங்கங்க. எனக்கு ஒரு செயின் எடுத்து கொடுங்களேன்.
சரி, வாங்கி தரேன். நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லு.
ஆ கேளுங்க கேளுங்க. கரெக்டா பதில் சொல்லிட்டா வாங்கி கொடுப்பீங்களா?
கண்டிப்பா.
ஆ கேளுங்க.
லாரி டிரைவரு ஒன் வேல போயிட்டு இருக்காரு.
ஆ.
இருந்தாலும் அவரை போலீஸ் பிடிக்கல. ஏன்?
ஒன் வேல போனா போலீஸ் பிடிக்குமே. போலீஸ் பிடிக்குங்க.
பிடிக்கல, பதில் சொல்லு.
தெரியல.
நீங்க சொல்லுங்க பதில கமெண்ட்ல.
வச்சுட்டு எம்மா நேரம் உட்காந்துருக்குது, சாப்பாடு எடுத்துட்டு வா.
தோதோ வரேன் இருங்க. ஐயோ, ஒரே நேரத்துல நான் எம்மா வேலை செய்யறது? கொஞ்ச நேரம் பொறுக்க மாட்டீங்களா? இந்தாங்க சாப்பாடு, நீங்களே போட்டு சாப்பிடுங்க.
சாப்பாடு எடுத்துட்டு வர்றதுக்கு அம்மா நேரமா? குழம்பு எங்கடியே?
ஐயோ, இருக்கிற வேலையில குழம்பு வைக்கிறதே மறந்துட்டேங்க. இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி வெறும் சாப்பாடு சாப்பிடுங்க.
குழம்பு வைக்க மறந்துட்டியா? ஏன்டி வெறும் சாப்பாடு சாப்பிடறதுக்கு நான் என்ன வெள்ளைக்காரனா? இன்னும் 5 நிமிஷம்.
ஏம்ல சாமி கும்பிடு.
நான் கும்பிட வேண்டிய சாமியே நீங்க தாங்க.
அழகான மனைவி, அன்பான துணைவி அமைந்தாலே.
யோ, அதான் கஞ்சி தண்ணி ஊத்த வரேன்னு தெரியுது இல்ல, டக்குன்னு டைவ் அடிச்சு தப்பிக்கிறது இல்ல, லூசு பையன்.
டைவ் அடிச்சு தப்பிக்கணுமா? ஏன்டி டைவ் அடிச்சு தப்பிக்கிறதுக்கு நான் என்ன கெராத்தே மாஸ்டரா? ஊத்துனதுக்கு ஒரு சாரி கூட சொல்லாம போறா.
முருகமல காட்டுக்குள்ள விறகெடுக்கும் வேளையில தூரத்துல நின்னவர தூக்கி விட்டாகாதா.
அம்மா ஸ்ரீதேவி, இந்த வீட்லயா தான் இருக்க?
பரிகாரம் செய்ய வேண்டியிருக்குமா?
என்ன பரிகாரம் சாமி செய்யணும்?
வீட்டுல காசு இருக்கா?
இருக்கு சாமி.
எவ்வளவு இருக்கு?
ஒரு 10,000 வச்சிருக்கேன்.
நான் ஒண்ணு 100 ஆக்குவேன்.
அப்ப 20,000 இருக்கு சாமி.
களவாணி சிரிக்க கொண்டு வா.
ஹலோ,
எங்க ஒயின் ஷாப்ல குடிச்சிட்டு இருக்கியா?
ஒயின் ஷாப்னா சத்தம் வராதா? என்ன பேசுற?
அதான் நான் பார்த்தேன். எங்க இருக்க?
ஆபீஸ்ல.
வரும்போது பேம்பஸ் வாங்கிட்டு வா.
இன்னுமா பேம்பஸ் போடுற?
எனக்கு ஒரே தலைவலியா இருக்கே. மிஸ், நான் ஸ்கூலுக்கு வந்தா நீங்க தலைவலிக்குதுன்றீங்க, வீட்டுக்கு போனா அம்மா தலைவலிக்குதுன்றாங்க. உங்க தலைவலியெல்லாம் எப்பதான் மிஸ் போகும்? நீ வீட்டுக்கு போனதும் ஏன் தலைவலி போயிரும், நீ ஸ்கூலுக்கு வந்ததும் உங்க அம்மா தலைவலி போயிரும்.
என்னை பத்தி புகழ்ந்து ஒரு பாட்டு பாடுடி.
நீ பொல்லாதவ, பொய் சொல்லுறவ, உன் நெஞ்சத்தில் வஞ்சங்கள் இருக்கிறவ, வீண் வம்புக்கும் சண்டைக்கும் செல்லுறவ, கை கட்டி வாய் மூடி யார் முன்னும் நீ நின்று ஆதாயம் தேடுறவ, அந்த வெங்காயம் போல் வாழ்பவ.
200 ரூபாய்க்கு முட்டை கொடுமா.
இருங்க வரேன். இந்தாங்க.
இது என்னம்மா பச்சை கலர்ல இருக்கு?
நம்ம கோழி முட்டை அப்படிதாங்க இருக்கும்.
சரி, மீதி முட்டை எங்கம்மா?
மீதியா? ஒரு முட்டை 200 ரூபாங்க.
பகல் கொள்ளையா?
பகலு கொல்லை. ஆமாங்க, பகல் கொல்லை தான்.
என்னம்மா காமெடி பண்றியா?
இது சாதாரண முட்டை இல்லைங்க, மூலிகை முட்டை.
அப்படின்னா?
ஊர்ல உள்ள கோழியில என்ன திங்கும்?
அரிசி போட்டா திங்கும்.
நாங்க அதை கூட போட மாட்டோம்.
அதான் உலகத்துக்கே தெரியுமே.
எங்க கோழி காடு ஃபுல்லா சுத்தி மூலிகையை தின்னுட்டு வந்து முட்டை போடும்.
நீ தீவனம் போட்டா நாங்க ஏண்டி காட்டை சுத்த போறோம்?
இந்த முட்டையை தின்னீங்கன்னா 3 நாளைக்கு வாய மூடுறி, உடம்பு தெம்பா இருக்குங்க.
வயித்த வலிக்கும்,
விலை அதிகமா இருக்குமா?
விலைய பாக்காதீங்க, என் கோழி அமேசான் காட்டுல போய் மேய்ஞ்சிட்டு வருது.
நாங்க அரியலூர் காட்டையே பார்த்ததில்ல, எப்படி அடிச்சு விடுறா பாத்தியா?
அமேசான் காடு வெளிநாட்டுல இருக்கு.
அது வெளிநாட்டுல தான் இருக்கு. ஆனா அங்க இருக்க மூலிகை செடியை கொண்டு வந்து இங்க வச்சிருக்கேன்.
அமேசான் காட்டில் வெட்டி எடுக்கப்பட்ட.